சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நேற்றைய தினம் விடுவிக்கப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதி ஒருவர் ஹமாஸ் அமைப்பினருக்கு முத்தமிட்டதாக வெளியான காணொளிகள் வைரலாகியிருந்த நிலையில் அது ஹமாஸ் அமைப்பினரினுடைய கட்டாயத்தின் பெயரில் தான் அவர் அதை செய்திருக்கிறார் என்று தற்பொழுது ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. இதேவேளை ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை இஸ்ரேல் கடைபிடித்தால் மட்டுமே காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் எதிர்கால கைதிகள் பரிமாற்றத்தை முடிப்போம் என்று ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கிறது. மறுபுறம் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இஸ்ரேலை அழித்து விடுவோம் அப்படின்னு சொல்லி ஈரான் சபதம் செய்திருக்கிறது. இதேவேளை ஈரானின் அனைத்து அணுசக்தி தளங்களையும் அழிப்பதற்கு இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதல் திட்டத்தை திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மறுபுறம் இந்தியாவினுடைய ஏவுகணை திட்டத்திற்கு தீங்கு விளைவிக்கின்ற ஒரு பாரிய முன்னேற்றத்தில் சீனா செயல்பட்டு வருகிறது. இவை பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். சமீபத்திய பேச்சுவார்த்தைகளில் நேற்று சனிக்கிழமை காசாவிலிருந்து 6 இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டார்கள். அதில் ஹமாஸ் பணைய கைதிகள் ஓமர் வென்ஹெர், ஓமர் செம்டோவ் மற்றும் எலியா ஹோகன் ஆகியோரை நுசிராட் நகரில் ஹமாஸ் அமைப்பு விடுவித்தது. அங்கு அவர்கள் செஞ்சிலுவை சங்க அதிகாரிகளிடம் மாற்றப்படுவதற்கு முன்பு மேடையில் சிறிது நேரம் அணிவகுத்து செல்லப்பட்டார்கள். விடுதலையின் பிறகு குறிப்பிடத்தக்க தருணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஓமர் ஹெம்டோவ் 2 ஹமாஸ் உறுப்பினர்களின் நெற்றியில் முத்தமிட்டு கூட்டத்தை நோக்கி கையசைத்தது. பின்னர் பணைய கைதிகள் செஞ்சிலுவை சங்கத்தின் வாகன தொடரணியில் கொண்டு செல்லப்பட்டு இறுதியில் எல்லையை கடந்து இஸ்ரேலுக்குள் சென்றிருக்கிறார்கள். இந்நிலையில் ஹமாஸ் ஆயுத குழுவினரின் அறிவுறுத்தலிலேயே ஓமர் செம்டோவ் ஹமாஸ் அமைப்பினருக்கு முத்தம் கொடுத்திருப்பதாக தற்பொழுது கூறப்படுகிறது. விடுதலை செய்யப்படுவதற்கு முன்பு ஓமர் செம்டோவ் மேடையில் ஏற்றப்பட்டிருக்கிறார். அப்போது அங்கு வீடியோ எடுத்துக் கொண்டிருந்த ஹமாஸ் ஆயுத குழுவைச் சேர்ந்த நபர் ஓமர் செம்டோஃபிடம் சென்று அருகில் நின்று கொண்டிருக்கும் ஆயுத குழுவினர் நெற்றியில் முத்தமிடும்படி கூறுவது போன்ற வீடியோ ஒன்று தற்போது வெளியாகி இருக்கிறது. வீடியோ எடுத்துக் கொண்டிருந்த ஹமாஸ் ஆயுத குழுவைச் சேர்ந்த அந்த நபர் சக ஹமாஸ் ஆயுத குழுவினரிடமும் இது குறித்து கூறியிருக்கிறார். இதன் பின்னர் சில வினாடிகள் கழித்து தன்னுடைய இடதுபுறம் நின்று கொண்டிருந்த ஹமாஸ் ஆயுத குழுவினர் 2 பேரின் நெற்றியில் ஓமர் செம்டோவ் முத்தமிட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அந்த 2 ஹமாஸ் ஆயுத குழுவினரும் கூடியிருந்த பாலஸ்தீனர்களை நோக்கி கைகளை தூக்கி உற்சாகப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் ஓமர் செம்டோவ் தாமாக முன்வந்து ஹமாஸ் ஆயுத குழுவினரின் நெற்றியில் முத்தமிட்டதாக சித்தரிக்கப்பட்டு சமூக வலைதளங்களில் வீடியோக்கள் பரவி வருகின்றன. வீடியோ எடுத்துக் கொண்டிருந்த ஹமாஸ் ஆயுத குழுவைச் சேர்ந்த நபரின் அறிவுறுத்தலின் பெயரிலேயே அவர் ஹமாஸ் ஆயுத குழுவின் நெற்றியில் முத்தம் கொடுத்ததாக தற்பொழுது தெரிய வந்திருக்கிறது. இருப்பினும் ஓமர் செம்டோவ் ஹமாஸ் அமைப்பினரை எதிர்ச்சியாகவே தாமாக முன்வந்தே முத்தமிடுவது போல தெரிகிறது என்றும் சிலர் வாதிட்டு வருகிறார்கள்.
இந்த நிலையில் இஸ்ரேலிய ஆட்சி போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை கடைபிடித்தால் மட்டுமே காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் இஸ்ரேலுடன் எதிர்கால கைதிகள் பரிமாற்றங்களை முடிப்போம் என்று பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸ் தெரிவித்திருக்கிறது. ஹமாஸின் செய்தி தொடர்பாளர் அப்துல் லத்தீப் அல்ஹானு சனிக்கிழமை கூறுகையில், முதல் கட்டம் தொடங்கி 33 நாட்கள் கடந்துவிட்டன. ஆனால் ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை முழுமையாக இன்னும் செயல்படுத்தவில்லை. ஆக்கிரமிப்பும் முடியவில்லை என்று கூறியிருக்கிறார். போர் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டு காசாவின் மறுகட்டமைப்பு தொடங்கி ஆக்கிரமிப்பாளர்கள் காசாவை விட்டு வெளியேறினால் அனைத்து இஸ்ரேலிய கைதிகளையும் ஒரே பரிமாற்றத்தில் விடுவிப்பதில் ஹமாஸ் உறுதி பூண்டிருக்கிறது என்றும் அவர் மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறார். காசாவில் நிலைமையானது பேரழிவை ஏற்படுத்துகிறது. இதற்கு மனிதாபிமான நெறிமுறையை செயல்படுத்தவும் நமது மக்களுக்கு தங்குமிடம் மற்றும் நிவாரணப் பொருட்களை வழங்குவதற்கு மத்தியஸ்தர்கள் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் செய்தி தொடர்பாளர் கூறியிருக்கிறார். சனிக்கிழமை 6 இஸ்ரேலிய கைதிகள் விடுவிக்கப்பட்டது ஹமாஸ் ஒப்பந்தத்தை மதிக்கிறது என்பதை நிரூபித்தது. அதே நேரத்தில் ஆக்கிரமிப்பு ஆட்சி அதன் விதிமுறைகளை செயல்படுத்த தயங்குகிறது என்பதையும் தெளிவுபடுத்தியிருக்கிறது என்று அல்ஹானு குறிப்பிட்டிருக்கிறார். கைதிகள் உயிரை காப்பாற்ற கைதிகள் பரிமாற்ற பிரச்சினையில் பகுத்தறிவு அணுகுமுறையை எடுக்க இஸ்ரேலிய ஆட்சியை அவர் வலியுறுத்தி இருக்கிறார். இஸ்ரேலியர்களுக்கு முன் 2 வழிகள் இருப்பது தெளிவாக தெரிகிறது. வியாழக்கிழமை செய்தது போல அவர்கள் தங்கள் கைதிகளை சவப்பெட்டிகளில் பெறலாம் அல்லது உயிருடன் அரவணைக்கலாம் என்றும் அவர் மேலும் கூறியிருக்கிறார். இருப்பினும் ஹமாஸ் இஸ்ரேலிய கைதிகளை அவர்களின் மத மற்றும் மனித விழுமியங்களின் அடிப்படையில் நடத்துகிறது என்றும் அதே நேரத்தில் பாலஸ்தீன கைதிகள் இஸ்ரேலிய சிறைகளில் சித்திரவதை செய்யப்படுவதையும் அல்ஹானு வலியுறுத்தியிருக்கிறார். மறுபுறம் ஈரானின் புரட்சிகர காவலர் படையின் மூத்த ஜெனரல் இப்ராஹிம் ஜபாரி இஸ்ரேலை அழிப்பதாக அச்சுறுத்தியிருக்கிறார். ஈரானின் ஏவுகணை தாக்குதல் இஸ்ரேலை அழித்துவிடும், டெல் அவீவ் மற்றும் ஹைஃபா போன்ற முக்கிய நகரங்களை பூமியிலிருந்தே அழித்துவிடும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். கடந்த வாரத்தில் மூன்றாவது முறையாக ஈரானிய மூத்த ராணுவ அதிகாரி ஒருவர் ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 என்ற திட்டத்தின் கீழ் இஸ்ரேலை அழிப்பதாக மிரட்டியிருக்கிறார். இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் ஈரானின் இந்த அச்சுறுத்தல்களுக்கு பதிலளித்தும் இருக்கிறார். இது இரு நாடுகளுக்கும் இடையேயான பதற்றங்களை மீண்டும் அதிகரித்திருக்கிறது. iran மற்றும் இஸ்ரேலிடையே நீண்ட காலமாக பதற்றங்கள் நீடித்து வருகின்றன. கடந்த ஆண்டு இரு நாடுகளின் ராணுவங்களும் மாறி மாறி ஏவுகணைகள் மற்றும் வான்வழி தாக்குதல்களை நடத்தின. iran மற்றும் இஸ்ரேலிடையே நீண்ட காலமாக பதற்றங்கள் நீடித்து வருகின்றன. கடந்த ஆண்டு இரு நாடுகளின் ராணுவங்களும் மாறி மாறி ஏவுகணைகள் மற்றும் வான்வழி தாக்குதல்களை நடத்தின. இரு நாடுகளுக்கும் இடையிலான பதற்றங்கள் பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மையை அதிகரிக்க வழிவகுக்கும் என்ற கவலைகளும் ஏற்கனவே இருக்கிறது. இந்த நிலையில் ஈரானிய ஊடகங்களின்படி ட்ரூ ப்ராமிஸ் 3 நடவடிக்கை சரியான நேரத்தில் முழு துல்லியத்துடன் மேற்கொள்ளப்படும் என்று ஜெனரல் இப்ராஹிம் யபாரி கூறியிருக்கிறார். அது இஸ்ரேலை அழித்து டெல் அவீவ் மற்றும் ஹைஃபாவை தூள் தூளாக மாற்ற போதுமானதாக இருக்கும் என்றும் IRGC தலைமை தளபதி ஹுசைன் சலாமியின் ஆலோசகர் ஜெனரல் ஜஃபாரி எச்சரித்திருக்கிறார். அதே நேரம் ஏமனுக்கு தீங்கு விளைவிக்கும் அமெரிக்காவின் முயற்சிகள் ஒருபோதும் வெற்றி பெறாது என்றும் ஜபாரி கூறியிருக்கிறார். லெபனான், ஈராக் மற்றும் பாலஸ்தீனத்தில் இருக்கின்ற எதிர்ப்பு முனைகள் முழுமையாக தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். அவர்கள் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவிற்கு எதிராக வலுவாக போராடுவார்கள் என்றும் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனியும் நாட்டின் ஏவுகணை வரம்பை அதிகரிக்க உத்தரவிட்டிருக்கிறார் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் கிரியோடியன் சார் ஈரானின் அச்சுறுத்தலை தீவிரமாக எடுத்துக் கொள்வதாகவும் தங்களை தற்காத்துக் கொள்ள தயாராக இருப்பதாகவும் எக்ஸில் பதிவிட்டிருக்கிறார். உங்கள் எதிரி உங்களை அழிப்பதாக பேசினால் அவர்களை நம்புங்கள் என்பதை யூத மக்கள் வரலாற்றில் இருந்து கற்றுக்கொண்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஈரானிடமிருந்து வருகின்ற எந்த ஒரு தாக்குதல்களுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்றும் தூண்டப்பட்டால் உறுதியாக பதிலடி கொடுப்போம் என்றும் தெரிவித்திருக்கிறார். 2024ஆம் ஆண்டில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் பல சந்தர்ப்பங்களில் போர் போன்ற சூழ்நிலைகள் இருந்தன. இரு நாடுகளும் ஒருவருக்கொருவர் பாரிய ஏவுகணை தாக்குதல்களையும் நடத்தியிருக்கிறார்கள். இருப்பினும் இரு தரப்பினரும் அதிக சேதத்தை சந்திக்கவில்லை. மறுபுறம் கடந்த ஆண்டு ஈரானுக்கு அவ்வளவு நல்லதாக இல்லை. அதன் நெருங்கிய கூட்டாளிகளான சிரியா மற்றும் லெபனானில் iran பின்னடைவை சந்தித்தது. கடந்த ஆண்டின் அதிர்ச்சிகளில் இருந்து iran மீண்டு தற்பொழுது ராணுவ பயிற்சிகளை நடத்தி அதன் பலத்தை அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. இதேவேளை ஒரு மூலோபாய நடவடிக்கையாக ஈரானின் அணுசக்தி தளங்களை அழிக்க ஒரு பாரிய தாக்குதலை நடத்துவதற்கு இஸ்ரேல் திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அமெரிக்க உளவுத்துறை நிறுவனமான CIAவின் 30 ஆண்டுகால அனுபவம் உள்ளவரும் அமெரிக்க இஸ்ரேல் பொது விவகார குழுவின் முன்னாள் ஆராய்ச்சி தலைவருமான ஹோலின் வின்ஸ்டன் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் குறித்து பரபரப்பான தகவல்களை வழங்கி ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறார். ஈரானின் அணுசக்தி தளங்களை அழிக்கும் நோக்கில் இஸ்ரேல் ஒரு தயாரிப்பில் செயல்பட்டு வருவதாக அந்த கட்டுரை கூறுகிறது. iran அணுகுண்டுகளை உருவாக்கும் பணியை நெருங்கி வருவதாக கூறப்படுகிறது. அமெரிக்க அல்லது இஸ்ரேலிய உளவுத்துறை நிறுவனங்களின் எச்சரிக்கைகளை நம்பியிருப்பது இனி நம்பகமான உத்தி அல்ல என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஈரானின் அணுசக்தி திட்டத்திற்கு எதிராக இஸ்ரேலும் அமெரிக்காவும் தீர்க்கமான ராணுவ நடவடிக்கையை எடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றும் இது ஒருங்கிணைந்த மற்றும் கூட்டு தாக்குதல் நடவடிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் அந்த கட்டுரை கூறுகிறது. இது அமெரிக்காவுடன் இணைந்து இஸ்ரேல் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருக்கிறது என்பதை குறிக்கிறது. இஸ்ரேலுக்கு மிகவும் சாதகமான அம்சம் என்ன அப்படின்னு சொன்னால், அமெரிக்கா இப்போது டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகத்தின் கீழ் இருக்கிறது. டொனால்டு ட்ரம்ப் ஈரானை விரும்பவில்லை. இந்த தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே பரந்த ஒருமித்த கருத்து இருப்பதாகவும் அந்த கட்டுரை கூறுகிறது. த ஜெருசலேம் போஸ்டின் அறிக்கையின்படி அமெரிக்கா மற்றுமொரு சுற்று ராஜதந்திரத்தை முயற்சிக்க விரும்புகிறது. இதன் கீழ் ட்ரம்ப் நிர்வாகம் ஈரானுக்கு அதிக அழுத்தம் கொடுக்க முயற்சிக்கும். அதே நேரம் இஸ்லாமிய தேசத்தை அதன் அணுசக்தி திட்டத்தில் இருந்து உடனடியாக பின்வாங்கவும் வலியுறுத்தும். இருப்பினும் iran அவ்வாறு செய்ய மறுக்குமாக இருந்தால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் கூட்டாக ராணுவ விருப்பங்களை பரிசீலிக்கும் என்றும் அந்த கட்டுரை கூறுகிறது. தற்பொழுது இந்த கட்டுரையில் கூறப்பட்டிருக்கின்ற கூற்றுக்கள் எந்த அளவிற்கு துல்லியமானவை என்பது இன்னமும் உறுதிப்படுத்தப்படவில்லை.
மறுபுறம் இந்தியாவின் ஏவுகணை திட்டத்திற்கு தீங்கு விளைவிக்கின்ற ஒரு பெரிய முன்னேற்றத்தில் சீனா அதன் தென்மேற்கு ஜுன்னான் மாகாணத்தில் மியன்மார் எல்லைக்கு அருகில் ஒரு பிரம்மாண்டமான டிரேடர் அமைப்பை நிறுவியிருக்கிறது. 5000 கிலோமீட்டருக்கும் அதிகமான வரம்பை கொண்டதாக கூறப்படுகின்ற இந்த மேம்பட்ட டிரேடர் அமைப்பு சீனாவிற்கு இந்திய பெருங்கடலின் ஒரு பெரிய பகுதியிலும் இந்திய பகுதிக்குள்ளும் ஆழமாக கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு உதவும். மேலும் இந்தியாவின் பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டத்தையும் கண்காணிக்க முடியும். நிபுணர்களின் கூற்றுப்படி யுன்னானில் உள்ள ராட்சத பெரிய கட்டவரிசை டிரேடர் என்பது 5000 கிலோமீட்டர் சுற்றளவில் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவுதலை கண்டறிந்து கண்காணிக்கக்கூடிய ஒரு மேம்பட்ட முன்கூட்டிய எச்சரிக்கை அமைப்பாகும். அதாவது இந்திய எல்லைக்குள் ஆழமான ஏவுதல்களை கண்டறிவதன் மூலம் இந்தியாவின் ஏவுகணை திட்டத்தை உன்னிப்பாக கண்காணிக்க முடியும். கண்காணிப்புக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட இந்த டிரேடர் அமைப்பு கிழக்கு கடற்கரையில் அமைந்திருக்கின்ற டாக்டர் APJ Abdul Kalam தீவு போன்ற வசதிகளிலிருந்து இந்தியா நடத்துகின்ற ஏவுகணை சோதனைகளை சீனா கண்காணிப்பதற்கு உதவுகிறது. அங்கு புதுடெல்லி அடிக்கடி அக்னி 5 மற்றும் K4 போன்ற மேம்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவுகிறது. சீனாவின் தென்மேற்கு கடற்கரையில் அமைந்திருக்கின்ற இந்த பகுதி வங்காள விரிகுடாவிற்கும் இந்திய பெருங்கடலிற்கும் இடையில் கண்காணிப்புக்கு கிட்டத்தட்ட சரியான இடம் என்றும் இந்தியாவிற்கு அதிக கடல்சார் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் வலுவான இந்திய கடற்படை இருப்பை கொண்டதாகவும் ஆய்வாளர்கள் யுன்னான் ட்ரேடர் தளத்தின் மூலோபாய முக்கியத்துவத்தை சுட்டிக்காட்டுகிறார்கள். அறிக்கைகளின்படி புதிய ட்ரேடர் அமைப்பு ஏவுகணை பாதைகள், வேகம் மற்றும் தூரங்கள் குறித்த நிகழ்நேர உளவுத்துறையை சேகரிக்கும் சீனாவின் திறனை மேம்படுத்துகிறது. இது இந்தியாவின் ஏவுகணை திட்டத்தை எதிர்கொள்ள தேவையான முக்கியமான தரவை சீனாவிற்கு வழங்குகிறது என்றும் கூறப்படுகிறது. இந்தியாவின் வேகமாக முன்னேறி வருகின்ற ஏவுகணை திட்டத்திற்கு யுன்னான் ட்ரேடர் அமைப்பு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. மேலும் சீனா தன்னுடைய பாதுகாப்பு மற்றும் முன்கூட்டியே கண்டறிகின்ற திறன்களை எவ்வாறு தீவிரமாக மேம்படுத்துகிறது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக சீனா ஏற்கனவே கோர்லா மற்றும் ஜின்ஜியாங் உட்பட பல முக்கிய ட்ரேடர் அமைப்பு நிலையங்களை இயக்குகிறது. இவை வட இந்தியாவில் ஒப்பிட முடியாத கண்காணிப்பு திறன்களை வழங்கி இருக்கின்றன. தற்போது இந்த தளம் இந்தியாவின் தென்மேற்கு பகுதியை உளவு பார்க்கும் சீனாவின் திறன்களை மேலும் மேம்படுத்துகிறது. இது சீனா இந்தியா முழுவதும் கண்காணிப்பை மேற்கொள்ள உதவுகிறது என்றும் கூறப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.